குதிரை சவாரி என்பது சிறியோர் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஒன்றாகும். குதிரை பாலூட்டி இனத்தை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி ஆகும். வட அமெரிக்காவில் குதிரையின் பிறப்பிடமாகும். குதிரையின் நானூறு இனங்கள் உள்ளன. குதிரை குட்டிகள் பிறந்தவுடன் எழுந்து ஓடும் அளவிற்கு சக்திகளை கொண்டன. குதிரைகளை கொண்டு பந்தயங்கள் நடத்தப்படுகின்றன. குதிரைகள் தலையை திருப்பாமலேயே எந்த பக்கம் இருந்து சத்தம் கேட்டாலும் அவற்றால் உணர முடியும். குதிரையை கொண்டு வண்டி இழுக்கவும் விளையாட்டுகளிலும் போர் படையிலும் அணிவகுப்பிலும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் சதை, தோல், எலும்பு, முடி மற்றும் பல் போன்றவை பல்வேறு பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. நவீன ரக குதிரைகள் இருபத்தஞ்சி முதல் முப்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தாறாவது வயதில் உயிரிழந்த சுகர் பாப் என்னும் குதிரை உலகின் வயசான குதிரையில் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. குதிரையின் வயது அதன் பற்கள் மூலம் கணக்கிடப்படுகிறது. நன்கு வளர்ந்த ஒரு குதிரை நானூற்றி ஐம்பது கிலோ எடை உள்ள குதிரை ஒரு நாளுக்கு ஏழு முதல் பதினோரு கிலோ வரை உணவும் நாற்பத்தஞ்சு லிட்டர் நீர் அருந்தும். குதிரைகள் வாய் வழியாக சுவாசிக்கவோ வாந்தி எடுக்கவோ இயலாது. குதிரைகளின் இதயம் நிமிடத்திற்கு முப்பத்து முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தாறு முறை துடிக்கிறது. குதிரைகள் கண்கள் எளிதில் பாக்டீரியாக்களால் பாதிப்புக்கு உள்ளாகும். இவற்றை முறையாக பராமரிக்காவிட்டால் நில் குரு கண் குருடு தன்மை ஏற்பட வாய்ப்புள்ளது. குதிரையின் கண்ணுக்கு போடும் மறைப்பு பட்டையானது தோலால் ஆனது. கடிவாளம், லாங்கன் என்பவை வாய் பகுதிக்கு போடப்படும் ஒரு வகை கயிறு ஆகும்.